கழகத்தினுடைய போற்றுதலுக்குரிய பொதுச் செயலாளர் ஆணைக்கிணங்க மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி பேரூராட்சிகளில் ஒவ்வொரு ஆண்டும் ஆறு விழுக்காடுகள் சொத்து வரி உயர்த்துவதை கண்டித்து மனித சங்கிலி போராட்டம் நடத்த வேண்டும் என்று ஆணை பிறப்பித்தார்கள். அதன் அடிப்படையிலே கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள ஓசூர் மாநகராட்சி, கிருஷ்ணகிரி நகராட்சி மற்றும் ஆறு பேரூராட்சிகளில் இந்த மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. விடியா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதலமைச்சராக இருக்கின்ற திரு ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்று நாற்பது மாத கால ஆட்சியில் அனைத்து மின்சார கட்டணத்திலிருந்து, சொத்து வரியிலிருந்து, பதிவுத்துறையிலிருந்து, ஒரு வண்டியை பதிவு செய்தல் கூட அனைத்திலேயும் கட்டணத்தை உயர்த்தியிருக்கிறார்கள். அதைத் தொடர்ந்து இப்பொழுது மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சியிலேயும் ஆறு விழுக்காடுகள் ஆண்டுதோறும் கட்டணத்தை உயர்த்துகிறார்கள், உயர்த்துவதாக ஆணை பிறப்பித்திருக்கிறார்கள். அதை கண்டித்து எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான போற்றுதலுக்குரிய edapadiyar அவர்கள் ஆணைக்கிணங்க இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
இன்னைக்கு ஒரு விஷயமா அந்த ஏர் ஷோ நடத்தினாங்க. அதுக்கு தமிழக அரசு முறையான ஏற்பாடுகள் செய்து கொடுக்காததுனால ஐந்து பேர் உயிரிழந்திருக்கிறதா சொல்றாங்க. ஆனா அரசு சார்பில் என்ன சொல்றாங்கன்னா, கடுமையான வெயிலின் தாக்கத்தால தான் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்றாங்க. ஆனா மக்கள் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, ஒரு தண்ணீர் வசதி கூட செஞ்சு கொடுக்கல, இத்தனை லட்சம் பேர் கூடுவாங்கன்னு ஏற்கனவே தெரிஞ்சும் நடவடிக்கை எடுக்கலன்னு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க.
இதே போல் ஏர் ஷோ மாண்புமிகு மறைந்த முன்னாள் முதலமைச்சர் புரட்சி தலைவி அம்மாவுடைய முதலமைச்சராக இருந்த பொழுதும் இதே மெரினாவில் நடைபெற்றது. அப்பொழுதும் அந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு லட்சக்கணக்கான பார்வையாளர்கள் கலந்து கொண்டார்கள். ஒரு சிறு அசம்பாவிதம் கூட நடக்கவில்லை. அதற்கு என்ன காரணம்? அவருடைய புரட்சித் தலைவருடைய முதலமைச்சருடைய ஆளுமை, அந்த அட்மினிஸ்ட்ரேஷன் கெப்பாசிட்டி, எந்த விதமான அசம்பாவிதம் நடக்கவில்லை. ஆனால் இப்பொழுது நடந்த இந்த ஏர் ஷோவில் தமிழகத்தினுடைய துறை அனைத்தையும் ஒருமுகப்படுத்தி செயல்படுத்துவதற்குரிய அளவிலே முதலமைச்சர் திறமையானவராக இல்லை. அவர் திறனற்றிருந்த காரணத்தினால்தான் அரசு துறை அலுவலர்கள் ஒருங்கிணைத்து செயல்படாத காரணத்தினால்தான் இவ்வளவு பெரிய உயிரிழப்பு நடைபெற்றிருக்கிறது. இது ஐந்து பேர் உயர்ந்திருந்தால் உயிரிழந்தாலும் கூட நூற்றுக்கணக்கான பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த அளவிற்கு அங்கே வசதிகள் செய்யப்படாத காரணத்தினால்தான் இவ்வளவு பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. அங்கே அந்த நிகழ்ச்சி நடக்கிறது என்று சொன்னால் பொதுத்துறை, சுகாதாரத்துறை, உள்ளாட்சித்துறை, Chennai மாநகராட்சி பெருநகராட்சி நகராட்சியினுடைய அந்த துறையினுடைய அலுவலர்கள் அனைவரும் இணைந்து செயல்பட்டிருக்க வேண்டும். கிட்டத்தட்ட பதினைந்து லட்சம் பேர் கூடுகிறார் என்று சொன்னால் அந்த பதினஞ்சு லட்சம் பேர்களுக்கு குடி குடிப்பதற்கு குடிநீர் வசதி ஏற்படுத்தி கொடுத்திருக்க வேண்டும். நல்ல காற்றோட்டமாக இருக்கக்கூடிய அளவிலே இடங்களை பகிர்ந்து கொடுத்திருக்க வேண்டும். காவல்துறை முழுமையாக கட்டுப்பாட்டில் எடுத்துக்கொண்டிருக்க வேண்டும். இதையெல்லாம் எதையும் செய்யாமல் முதலமைச்சரை முதலமைச்சர் குடும்பத்தை மட்டும் பாதுகாக்கின்ற வகையிலே அவர்கள் செயல்பட்டு அவர் சென்றவுடனேயே காவல்துறையும் வெளியேறிவிட்டது. அப்படி வெளியேறிய காரணத்தினால்தான் கிட்டத்தட்ட அந்த பதினைந்து லட்சம் மக்கள், பெண்கள், ஆண்கள், இளைஞர்கள், சிறுமிகள், சிறுவர்கள் பல்வேறு வகையான சோதனைக்குட்பட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே ஒரு முறை ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கிறது. இதே chennai யில் ஏ ஆர் ரகுமானுடைய நிகழ்ச்சியில் மிகப்பெரிய அளவிலே பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. இதை இந்த அரசு தெரிந்தே கூட உளவுத்துறையினுடைய அவருடைய செய்தியை கேட்டறியாமலேயே இவ்வளவு மெத்தனமாக இருந்திருக்கிறார்கள். இது முதலமைச்சரைத்தான் முழுமையாக சேரும். அதனால்தான் எங்களுடைய கழகத்தின் பொதுச் செயலாளர் கூட முதலமைச்சரை செயலற்ற முதலமைச்சர் என்று கண்டித்திருக்கிறார்.
உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வராக பொறுப்பேற்றிருக்கிறார். குறிப்பா துணை முதல்வர் பதவி என்பது வந்து ஒரு கூட்டணி கட்சிகளுக்கு கொடுப்பாங்க, இல்லைன்னா வந்து ஒரு மூத்த அமைச்சர்களோ அந்த இதில் அங்கம் வகிக்கிறவங்களுக்கு கொடுப்பாங்க. மூத்த அமைச்சர்கள் கொடுக்கல, உதயநிதி கொடுத்திருக்காங்க. இப்போ என்ன தேவை இருக்குது உதயநிதி ஸ்டாலினுக்கு முதலமைச்சர் பொறுப்பு கொடுக்க வேண்டியதுன்ற ஒரு கேள்வி.
பொதுவாக ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சருக்கு துணை முதலமைச்சர் உருவாக்கப்படுகிறது என்று சொன்னால் அந்த மாநிலத்தினுடைய தலைவர்கள் இரண்டு தலைவர்கள் சமநிலையில் இருந்திருக்க வேண்டும். அதற்கு நீங்கள் உதாரணத்தை எடுத்துக்கொள்வீர்கள் என்று சொன்னால் பக்கத்து மாநிலமான கர்நாடகா. கர்நாடகாவில் சித்தராமையாவும் முதலமைச்சருக்கு ரேஸில் நிற்கிறார், திரு சிவகுமார் அவர்களும் முதலமைச்சர் ரேஸில் இருக்கிறார். யாரை தவிர்த்தாலும் கூட அங்கே ஆட்சி சரியாக நடைபெறாது என்ற காரணத்தினால்தான் அங்கே இருக்கின்ற கட்சியினுடைய தலைமை ஒருவருக்கு முதலமைச்சரும் இன்னொருக்கு துணை முதலமைச்சரும் கொடுத்திருக்கிறது. அதே போல்தான் நடந்து முடிந்த ஆந்திராவுடைய தேர்தலில் கூட்டணியிலே நின்று வெற்றி பெற்ற காரணத்தினால் தான் வெற்றி பெற முடியாது என்ற நிலையிலிருந்த இன்றைய முதலமைச்சர் திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள் வெற்றி பெற்றதனால் தனக்கு உதவிகரமாக இருந்த கூட்டணி கட்சியினுடைய தலைவர் பவன் கல்யாண் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பொறுப்பை கொடுத்திருக்கிறார். இதுதான் வட மாநிலங்களில் பார்ப்பீர்கள் என்று சொன்னாலும் கூட கூட்டணி கட்சியில் இருக்கின்றவர்கள் சக்தி வாய்ந்த ஒரு தலைவராக இருந்தால், இப்பொழுது நீங்கள் பீகாரிலே கூட எடுத்துக்கொள்ளுங்கள், முதலமைச்சர் ஒருவர் என்று சொன்னால் துணை முதலமைச்சர் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிறார்கள். இப்படி கூட்டணி கட்சியிலேயே சக்தி வாய்ந்த தலைவர்கள் இருப்பதற்கு வாய்ப்பு கொடுப்பார்கள். தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சியில் இருக்கிறது, எந்த கூட்டணி கட்சியும் ஆட்சியில் இல்லை. அப்படி இருக்கின்ற பொழுது தன்னுடைய மகனையே துணை முதலமைச்சராகுவது என்பது அவர்கள் குடும்பத்தை காப்பாற்றிக் கொள்வதற்கும் இந்த கட்சி அந்த குடும்பத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருப்பதற்காகவும் இவர் அவருடைய மகனை துணை முதலமைச்சராக்கியிருக்கிறார். இதற்கு ஏற்கனவே அவருடைய தந்தை மறைந்த முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்கள் அவர் முதலமைச்சராக இருந்த பொழுதே தன்னுடைய மகனை துணை முதலமைச்சராக்கி ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்தி கொடுத்தார் அன்று ஸ்டாலினுக்காக. இன்று அவருடைய மகன் திரு ஸ்டாலின் அவர்கள் திறமையில்லாத ஒரு தன் மகனுக்கு அரசியல் பாதுகாப்பு கொடுப்பதற்கு, கட்சியில் பாதுகாப்பு கொடுத்தால் முழுமையாக நிறைவேறாது, ஆனால் தான் ஆட்சியில் பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் என்பதற்காக துணை முதலமைச்சர் பொறுப்பை கொடுத்து அவர் பக்கத்தில் உட்கார வைத்திருக்கிறார். முழுக்க முழுக்க அரசியல் ஆதாயத்திற்காக தன் குடும்பம் திராவிட முன்னேற்ற கழகம் தன் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் என்பதற்காக இவருக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுத்திருக்கிறார்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து மது ஒழிப்பு மாநாடு நடத்தி இருக்கிறாங்க. அவங்க வந்து ஆளும் கட்சியினுடைய கூட்டணியில இருக்கிறாங்க. அவங்க கொள்கைகளை வந்து நிறைவேற்றணும்னா ஆளுங்கட்சிகிட்ட முறையிடலாம். ஆனா கூட்டணியிலே இருந்துட்டு ஒரு மது ஒழிப்பு மாநாடு நடத்துறாங்க. அதுல திமுகவினுடைய மூத்த தலைவர்களும் வந்து கலந்துக்கிறாங்க. இது எப்படி பார்க்கணும்?
இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்கள் ஒரு கொள்கை ரீதியாக ஒரு தொலைநோக்கு சிந்தனையோடு ஒரு மது ஒழிப்பு மாநாடு நடத்துகிறார்.
யாரும் பேசாதீங்க.
அவர் பொதுவாக இது அனைத்து மக்களுக்கும் சேர வேண்டிய ஒரு நல்ல திட்டம், அனைத்து கட்சிகளும் நீங்கள் பங்கேற்க வேண்டும் என்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கூட அழைக்கிறார். அதே நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் அழைக்கிறார். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் அழைத்தாலும் கூட இந்த மாநாட்டில் கலந்து கொள்வதற்கு எந்த விதமான தார்மீக உரிமையும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இல்லை. காரணம், மது விலக்கு அது சட்டமாக கொண்டு வருவது என்பது மாநில கொள்கையில் வருகிறது, அது மத்திய அரசு தேவையில்லை, மாநில கொள்கையில் வருகிறது. மாநில கொள்கையில் வருகின்ற பட்சத்தில் அந்த அதிகாரம் முதலமைச்சரிடத்திலே இருக்கிறது. ஒரு கையெழுத்து போட்டால் அடுத்த நாளே எங்கும் மதுக்கடைகள் இருக்காது. அப்படி அதிகாரம் தன் கையில் வைத்துக்கொண்டு ஒரு போலித்தனமாக மக்களை ஏமாற்றுவதற்காகவும் கூட்டணி கட்சிகளை திருப்திப்படுத்துவதற்காகவும் ஏன் கூட்டணி கட்சி தலைவர்களை ஏமாற்றுவதற்காகவும் தான் அங்கே அந்த மாநாட்டிலே இவரை கலந்து கொள்ள வைத்திருக்கிறார். இது ஒரு மிகவும் கீழ்த்தரமான அரசியல். இந்த அரசியல் மக்கள் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். காலம் வரும்போது அவர்களுக்கு தக்க பதில் கொடுப்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதிமுகவில் தற்பொழுது பல்வேறு பொறுப்புகள் வழங்கப்படுகிறது, பல நிர்வாகிகள் நியமிக்கப்படுகிறார்கள். இதன் மூலம் இருபத்தி ஆறுக்கான தேர்தல் பணி தற்பொழுது தொடங்கிடுச்சுன்னு எடுத்துக்கலாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்திற்கான தேர்தல் வந்து தொடங்கி கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகள் முடிவு பெற்றுவிட்டது. இது நிர்வாகத்திற்காக நீண்ட நாட்களாக பொறுப்புகள் போடாமல் இருந்ததை இப்பொழுது போட்டுக்கொண்டு வருகின்றிருக்கிறார்கள். அதை தொடர்ந்து இருக்கின்ற புதிய ரத்தம் இப்பொழுது பாய்ச்சப்பட்டிருக்கிறது. இன்னும் கூடுதலான வேகம் எடுத்து தேர்தல் பணியை சிறப்பாக ஆற்றுவார்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், ஹரியானா காஷ்மீரில் வந்து சட்டசபை தேர்தல் நடந்து இன்னைக்கு வாக்கு எண்ணிக்கை நடந்துட்டு இருக்கு. காஷ்மீரில் பார்த்தீங்கன்னா தொங்கு சட்டசபை அமையும்ன்றதுக்காக அங்கே இருக்கக்கூடிய ஆளுநர் ஐந்து நியமன சட்டமன்ற உறுப்பினர்களை வந்து நியமிச்சிருக்காரு. இது வந்து ஆளுநர் வந்து இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் வந்து தலையிடுறதை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? பாஜகவுக்கு ஆதரவாக தான் அவர்
ஆளுநர் என்கின்ற தனிநபர் அந்த ஐந்து சட்டமன்ற உறுப்பினர் நியமிப்பதற்குரிய அதிகாரம் மைய அரசு கொடுத்திருக்கிறது. அங்கு வேறு ஒருவர் ஆளுநராக இருந்தால் கூட அதை செய்வார்கள். இதற்கு முழு பொறுப்பேற்க வேண்டியவர்கள் மைய அரசை சேர்ந்தவர்கள். அவர்களுக்கு எப்படியாவது அந்த மாநிலத்தையும் பிடிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்ற முயற்சிகளாக ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஜனநாயகம் முறையாக வெல்லும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ இந்த விமானப்படையோட ஷோ நடந்ததுலேயே வந்து இதை யார் பொறுப்பேற்றுக்கிறது அப்படின்றதுல வந்து ஒரு குழப்பம் இருக்குது. அதாவது தமிழக அரசு என்ன சொல்றாங்க, பதினஞ்சு லட்சம் பேர் வராங்கன்னா நான் பதினஞ்சு பதினஞ்சு லட்சம் போலீஸாக போட முடியும், மத்திய அரசு அதுக்கு தேவையான உதவிகளை செஞ்சு கொடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்லி தமிழக அரசு சார்பில் வந்து மா சுப்பிரமணியன் நேற்று பேட்டி கொடுத்துருக்காரு.
மிகவும் ஒரு அமைச்சர் பதவியில் இருந்து கொண்டு சிறுபிள்ளைத்தனமான பதிலை சொல்லியிருக்கிறார். பதினஞ்சு லட்சம் பேருக்கும் பதினஞ்சு லட்சம் காவலர்களாக போட வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். நான் அந்த மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக இருக்கின்ற அவரை பார்த்து கேட்கிறேன், ஒரு பெரும் கூட்டம் கூட்டுகின்ற பொழுது உங்கள் துறையின் சார்பாக எத்தனை ஃபஸ்ட் எய்ட் கிட்டுகள், ஃபஸ்ட் எய்ட் ஆம்புலன்ஸுகள் நிறுத்தப்பட்டிருக்கிறது? எத்தனை மருத்துவர்கள் தயார் நிலையில் இருந்தார்கள்? எத்தனை செவிலியர்கள் தயார் நிலையில் இருந்தார்கள்? அவர்களுக்கு தேவையான மயக்கமடைந்தாலோ அல்லது மாரடைப்பு ஏற்பட்டாலோ உடனடியாக சிகிச்சை செய்வதற்கு அதற்குரிய உபகரணங்கள் எல்லாம் எவ்வளவு வைத்திருக்கிறார்கள் என்பதை மா சுப்பிரமணியம் சொன்னால் அவர் உண்மையாக அக்கறையோடு பேசுகிறார் என்பது அர்த்தம். மாறாக இப்படி சொல்கிறார் என்று சொன்னால் அவர் ஸ்டாலினுடைய ஊதுகுழலாக மட்டும் இருக்கிறார், மக்களை பற்றி அவர் சிந்திக்கவில்லை.
சார், கிராமங்கள் தோறும் மது ஒழிப்பு மகளிர் குழுக்கள் ஏற்படுத்தப்படும் சொல்லிட்டு திருமாவளவன் சொல்லியிருக்காரு சார். அவருடைய கருத்து என்னன்னு?
அது அவரை கேட்கணும். ஒரு நல்ல கருத்து தான், ஒரு விழிப்புணர்வு. பெண்கள் மத்தியில் ஒரு விழிப்புணர்வு ஏற்படும் போது குடிக்கின்ற கணவனை கட்டுப்படுத்தி குடிக்காமல் இருப்பதற்குரிய முயற்சி, அந்த முயற்சி வெற்றியடைய வாழ்த்துக்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.